விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சீரியல்கள் மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு பெற்று வருகிறது. அதிலும் சில சீரியல்கள் மக்களின் ஃபேவரட் சீரியலாக பார்க்கப்பட்டு வருகிறார்கள். அந்த வகையில் கடந்த வருடம் ஆரம்பித்த siragadikkum aasai serial கிட்டத்தட்ட எட்நூறு எபிசோடு தாண்டிய நிலையில டிஆர்பி ரேட்டிங்கில் அதிகமான புள்ளிகளை பெற்று முதலிடத்தில் உள்ளது. ஆனால் தற்பொழுது ரோகிணி பற்றிய விஷயங்கள் வெளியே வராமல் சொதப்புவதால் இதற்கு கொஞ்சம் நெகட்டிவ் கமெண்ட்கள் வர ஆரம்பித்து விட்டது. இதனால் மற்ற சீரியல்களை பார்க்க ஆரம்பித்த மக்கள் தற்பொழுது புதுசாக வந்த இன்னொரு சீரியலுக்கு அதிக வரவேற்பு கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில siragadikkum aasai சீரியலுக்கு ஆப்பு வைக்கும் விதமாக வந்து புதிய சீரியல்கள் மக்களை கவர்ந்து விட்டது. அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பித்த ayyanar thunai என்ற சீரியல் தான் தற்பொழுது விஜய் டிவியில் உருப்படியாக போகின்ற ஒரு சீரியலாக மக்கள் கமெண்ட் பண்ணி வருகிறார்கள். அந்த அளவிற்கு அதில் நடிக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் அவர்களுடைய கேரக்டரை ரசிக்கும்படி கொடுத்து வருகிறார்கள். முக்கியமாக madhumitha என்கிற நிலா கதாபாத்திரம் மக்களை கவர்ந்துவிட்டது. இவரை தொடர்ந்து சோழ நடிப்பு யதார்த்தமாகவும் நிலாவுக்கு உதவி பண்ணும் வகையில் செய்யும் ஒவ்வொரு விஷயங்களையும் ரசிக்கும்படியாகவும் இருக்கிறது. அடுத்ததாக சேரன், பாண்டியன், பல்லவன் என அனைத்து கதாபாத்திரங்களும் அருமையாக இருக்கிறது என்று தொடர்ந்து மக்கள் இந்த சீரியலை விரும்பி பார்த்து கொண்டு வருகிறார்கள். மேலும் எதிர்நீச்சல் இரண்டாம் பாகத்திலிருந்து ஜனனி வெளியேறினாலும் இரண்டாவது வாய்ப்பாக கிடைத்த மதுமிதாவிற்கு வெற்றி நிச்சயம் என்பதற்கு ஏற்ற இந்த ayyanar thunai என்கிற சீரியல் நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது. இதனால் siragadikkum aasai சீரியலை பார்த்த டென்ஷன் ஆகி புலம்புவதை விட்டு அனைவரும் ayyanar thunai சீரியலை பார்த்தால் கலகலப்பாக இருக்கும் என்று மக்கள் அவர்களுடைய கமெண்ட்ஸை தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் இன்னும் சில வாரங்களில் டிஆர்பி ரேட்டிங்கில் siragadikkum aasai சீரியலுக்கு ஆப்பு வைக்கும் விதமாக ayyanar thunai என்கிற சீரியல் அதிக புள்ளிகளை பெற்றுவிடும். தற்பொழுது வரை இந்த ஒரு சீரியல் தான் பெஸ்ட் என்கிற மாதிரி வாங்கி வருகிறது.